ஃபர்ஸ்ட் பேபி பிறந்தப்போ என்கிட்ட எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இருந்தார். செகண்ட் பேபி எப்போ பிறந்தாலோ ஈவினிங் வந்தால் என்கிட்ட கூட பேசுறது இல்லை. காஃபி டீ என்ன இருக்குது எது வந்தோடனே தூக்கிட்டு வெளியில் போய் நின்றுக்குவார். எனக்கு ஃபர்ஸ்டே பொண்ணு பிறக்கணும்னு இவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். எனக்கு என்னென்ன கிடைக்கலையோ எல்லாம் என் பொண்ணுக்கு கிடைக்கணும், நான் எல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவ என்கிட்ட ஒன்று கூட கேட்க மாட்டான், எல்லாம் அவங்க அப்பா. எங்களுக்குள்ள இருக்கிற இது கூட குறைஞ்சிச்சு, சுத்தமாக குறைஞ்சிச்சு. அடுத்த ஜென்மான்னு ஒன்று இருந்தா எனக்கு இவருக்கு பொண்ணா பிறக்கணுன்ற அளவுக்கு அவர் பாசம் வச்சிருக்காரு பொண்ணு மேல. காலையில ஏஞ்சா ரஞ்சினி, தூங்கினா ரஞ்சினி, எப்போ ஃபோன் பண்ணாலும் ரஞ்சினி ரஞ்சினி ரஞ்சினி. எங்கன்னா வெளியில போனோம், அந்த மால் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் போனோன்னா நீங்க எல்லாம் அதுக்கு வர மாட்டீங்க, நீங்க இருங்க அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணி கூட்டிட்டு போகணும்னுலாம் நினைக்க மாட்டாங்க. நாங்கள் போகிறோம், நானும் நைனா போகிறோம், நானும் நைனா, நானும் நைனா நைனா நைனா, 24 ஹவர்ஸும் நைனா தான். தூக்கத்துலேயும் நைனா, தும்புனாலே அவன் நைனானு தான் தும்புவா, அம்மானு தும்ப மாட்டான். அந்த அளவுக்கு அப்பாவும் பொண்ணும் அவ்வளோ அட்டாச்மெண்ட்.
சார் எனக்கு சின்ன வயசுலேருந்து அப்பாவை தான் சார் ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அப்பா மட்டும்தான் சார் எனக்கு கூட இருப்பார். அவங்ககிட்ட சொல்லணும்னு தோணலை சார் எனக்கு. அப்பா அப்பா அப்பான்றனாலே நான்.
இல்லை, நீங்கள் எல்லாருமே நான் பேசுனதை ஆரம்பத்துலேருந்து கவனிக்கிறேன். நீங்கள் அப்பாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தில் அம்மாவை ஒரு இடத்துல தொலைச்சிடுறீங்க, அவங்கள மறந்துடுறீங்கிறத தாண்டி அவங்கள காயப்படுத்துறீங்கிறத நீங்கள் உணர்.